வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான அவரைக்காய் தொக்கு எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். வேறு லெவலில் இருக்கும். மோர் சாதத்துக்குலாம் நல்லாயிருக்கும், ரசத்துக்கும் சூப்பராக இருக்கும், சாம்பாருக்கும் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு குழிக்கரண்டிக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு சீரகம் போட்டு பொரிய விட்டுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதுலேயே மஞ்சள் தூள் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளியும் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் போட்டுக்கோங்க. தொக்கு நடுறதுனால ரொம்ப மீடியமாக இருந்தால் போதும், ரொம்ப பெருசாக இருக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஓரளவுக்கு மீடியமாக இருந்தாலே நல்லா தான் இருக்கும். இது ரெண்டுமே நல்லா வதக்கணும். நம்மளுக்கு உங்களுக்கு பூண்டு பிடிக்கும் அப்படின்னாக்கா நீங்கள் பூண்டு கூட தட்டி போட்டுக்கலாம். நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவரைக்காய் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி அலசி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. நான் ரொம்பவே பொடியாக தான் கட் பண்ணியிருக்கேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மோர் சாதம், ரசம், சாம்பாருக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பார்த்து ரொம்ப ஈஸி மெத்தடு. சுத்தமாக சமைக்க தெரியாது அப்படின்றவங்க கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். அவ்வளோ ஒரு சுலபமான ஒரு வெஜிடபிள் தான் இது. அது இல்லாமல் அவரைக்காய் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. நிறைய பேருக்கு அது தெரியாது. ஆனால் குழந்தைங்க கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். முயற்சி பண்ணி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இல்லைனா அவரைக்காய் தொக்குலேயே கூட சாதம் கலரி கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அவரைக்காய் போட்டுட்டேன். அவரைக்காய் கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் போட்டிருக்கேன். குழம்பு மிளகாய் தூள் போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் விட்டாச்சு. தண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. காய் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு விட்டுடுங்க. நல்லா நம்மளுக்கு அந்த தண்ணி சுருண்டு சுருண்டு காயெல்லாம் வெந்து வரும். கீழே வந்து நம்மளுக்கு நல்லா அடி பிடிக்கிற மாதிரி வரும். அந்த சமயத்தில் நல்லா கலந்து கலந்து விட்டுட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான ஹெல்த்தியான அவரைக்காய் பொரியல் நம்ம தயாரிச்சிடலாம் வீட்டிலே சிம்பிளாக. கண்டிப்பாக செய்ய தெரியாதவங்க பார்த்து ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோஸை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள். இதை போல் நிறைய ரெசிபி வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். இதுக்கு மேலே நான் போட்டுகிட்டே இருப்பேன். கண்டிப்பாக எனக்கு உங்களோட ஆதரவும் சப்போர்ட்டும் தேவை. மறக்காமல் என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you so much.